அனைவருக்கும் வணக்கம். நமது குபேர கலச அறக்கட்டளையின் 11வது மாதாந்திர கருத்தரங்க கூட்டத்தில் வெற்றிப்படிகள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, கேதுவும் மருத்துவ தீர்வும் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பேச போறோம். முதல் கேதுனா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். கேதுனுடைய கால வருடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 7 வருடங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த 7 வருட காலமும் ஒருத்தர் நோய் சம்பந்தமாவோ இல்ல பொருளாதார சம்பந்தமாவோ ஒரு பாதிப்பை அடைவாங்க அப்படிங்கிறதான். ஏன்னா கேதுக்கு அதாவது உருவம் கிடையாது இல்லையா? அப்ப அது எங்க நிற்கிறதோ அது சார்ந்த பாவத்தையும் கிரகத்தையும் அது எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அது சார்ந்த நோய் ரீதியாகவும் பொருளாதார சார்ந்தும் அவங்க பிரச்சனையை சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான். சரிங்களா? அப்ப கேதுவோட வருடம் 7 வருடம் சொல்லிட்டோம். அப்ப அந்த 7 வருடமும் அவங்களுக்கு பிரச்சனையான காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது நிவர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, சுப கிரகத்தோட பார்வை இருக்கும் பொழுது ஒரு 70%, அதாவது 100% ஒரு 30% ஒரு துன்பத்தை அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி கொஞ்சம் அனுபவங்களை அனுபவிப்பாங்க. இது அசுப பார்வையா இருந்தா ஒரு 70% அதாவது நோய் சம்பந்தமா அவங்க பிரச்சனையை சந்திப்பாங்க. இது கேது மட்டும் தனிச்சிருக்காருன்னா 100% விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படும். அது அசுப பார்வை சுப பார்வையை வச்சு அதை நம்ம முடிவு பண்ணலாம். அப்போ இப்ப கேது தசை கேது புத்தி ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா, அப்ப அவங்க எது எது அதாவது வழிபாடுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அப்ப எந்த தெய்வத்தை அவங்க வழிபாடு பண்ணா, அப்ப கேதுவோட அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா விநாயகனுடைய வழிபாடு சிறப்பா இருக்கும். அப்ப விநாயகரை வழிபட்டுட்டு வரலாம், விநாயகருக்கு தீபம் போடலாம், அருண் எள்ளு தீபம் போடலாம், நெய் தீபம் போடலாம், அதே மாதிரி தேங்காய் எண்ணெயில தீபம் போடலாம். இந்த மாதிரி அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி அப்ப விநாயகருக்கு விநாயகர் வழிபாடு நம்ம எடுத்துட்டு வரலாம். எடுத்துட்டு வரும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கேது திசையால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒரு தீர்வு பெறும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த கேதுவால ஏற்படக்கூடிய உடல் சார்ந்த தொந்தரவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா புற்றுநோய் சம்பந்தமான தொந்தரவுகள் ஏற்படும், காலரா சம்பந்தமான விஷயங்கள்ல தொந்தரவு ஏற்படும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடல் பலவீனம் அப்படிங்கிற தொந்தரவு. ஏன்னா உடல்ல பாத்தீங்கன்னா ஒரு வலு இருக்காது, உடல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு வலு இல்லாம எப்பயுமே ஒரு சோர்ந்த நிலையில இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேதுவோட அமைப்புல இருக்கும்போது உடல் சார்ந்த விஷயங்களை உடல் மெலிதல் அப்படிங்கிறது ஏற்படும். அப்போ கேது அப்படிங்கிற கிரகம் நம்மளுடைய தசா புத்தியா வரும் காலகட்டத்துல நோய் சார்ந்த விஷயங்கள்ல பிணிகள்ல நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படிங்கிறது தான். அப்போ அதை நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்ப அந்த கேது தசையோ கேது புத்தியோ ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா அவங்க உணவு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமா சூடான உணவுகளை எடுத்துக்கணும். ஏன்னா பழைய உணவுகளை அவங்க எடுத்துக்கவே கூடாது அப்படிங்கிறதான். பழைய உணவுகள்னா என்ன அப்படின்னா இந்த கடைகள்ல போய் சாப்பிடுறது. ஏன்னா கடைகள்ல வந்து ஹைஜீனிக்கா இருக்காது இல்லையா? நேற்று செஞ்சதோ முந்தா நேற்று செஞ்சதோ எடுத்து அதை சூடு பண்ணி கொடுப்பாங்க, அது நமக்கு தெரியாது இல்லையா? அதே மாதிரி வீட்லயும் அப்படித்தான். வீட்டுல சமைக்கிற உணவும் பார்த்தீங்கன்னா நைட்டு செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னா அதை பகல் வச்சு சாப்பிடக்கூடாது. அந்நேரத்துக்கு, அதாவது ஒரு 2 நேரம் வச்சுக்கோங்க, காலையில சமைக்கிறோம் மதியம் ஓகே, நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான உணவா எடுத்துக்கணும். இதே நைட்டு செஞ்ச சாப்பாடை காலையில சாப்பிடக்கூடாது. அப்ப அவங்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள்ல தொந்தரவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அமிலத்தன்மைக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காற்று சம்பந்தமான விஷயங்கள் வாயு பிரச்சனையை கொடுக்கக்கூடியதும் பாத்தீங்கன்னா கேது பகவான் தான். இப்ப ராகுவும் பாத்தீங்கன்னா காற்று சம்பந்தமான விஷயங்களுக்கு வருவார், கேதுவும் வருவார். இது ரெண்டுக்குமே நம்ம டிஃபரன்சி பண்ண முடியும். இப்போ ஒரு இடத்துல நம்ம டிராவல் பண்றோம் அப்படின்னா நல்லா டிராவல் பண்ணும்போது நல்ல காற்றை நம்ம சுவாசிக்கிறோம், இல்ல வெளியே இருக்கும்போது நல்ல காற்றை சுவாசிக்கிறோம் அப்படின்னா அது ராகுவா இருக்குது. அதுலயே பாத்தீங்கன்னா அமிலத்தன்மை, அதாவது கேஸ் வாயுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ தேவையில்லாத துர்நாற்றம் சம்பந்தம் கலந்து வருது அப்படின்னா அது கேதுவோட அமைப்புல வந்துடும். அப்போ உடம்புலையும் அப்படித்தான். அப்போ சரியான செரிமானங்கள் ஆகாதப்ப என்ன ஆகும்னா நம்ம உடல்ல தேவையில்லாத அமிலங்களோ கேஸ் அங்கங்க போய் நம்ம உயிரோட்டத்துல ஸ்டோர் ஆகும். அப்ப பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த விஷயங்களை ரொம்ப பலவீனமா அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா உடம்புல நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், செக் பண்ணுவோம், ஆனா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படிங்கிற ரிப்போர்ட் வரும். ஆனா நம்ம பலவீனமா இருக்குங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து கேதுனுடைய ஆதிக்கம் வரும்போதுதான் அவங்க இது சார்ந்த விஷயங்கள்ல அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ எப்படி நம்ம வந்து நம்மளை இதுல இருந்து காப்பாத்திக்கலாம், நம்ம ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த இதுல பார்த்துக்கிட்டே வரோம். இப்ப நம்ம பார்க்கறது பாத்தீங்கன்னா இந்த கேதுவால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஏன்னா ராகு கேதுக்கு ஒரு உருவம் கிடையாது. அதனால எந்த பாவத்துல உட்காருதோ அது சார்ந்த விஷயங்களை அதை செய்யும், எந்த கிரகத்தோட சேருதோ அது சார்ந்த பலனை தூண்டி விடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப கேது சனியோட சேருது அப்படின்னாலே பாத்தீங்கன்னா உடம்புல மலச்சிக்கல் சம்பந்தமான தொந்தரவுகள் வரும், தோல் நோய் சம்பந்தமான தொந்தரவுகள் வரும். அதனால பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப பிரச்சனைய சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் ரொம்ப கவனமா நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணணும். அதாவது சாப்பிட்ற விஷயங்கள ரொம்ப கவனங்கள் தேவை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த கேது அப்படிங்கிறது எப்பயுமே வேலை செய்வார். ஏன்னா ராகுவால ஏற்படக்கூடிய பிரச்சனையை விட கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனை ரொம்ப அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நோயை அதிகப்படுத்தக்கூடியது அமைப்பு அப்படிங்கிறது. ஏன்னா உடல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா செரிமான சம்பந்தமான விஷயங்களாகட்டும், அதாவது நம்ம சாப்பிட்ற உணவுகள் நமக்கு ஆரோக்கியமா அது மாறுறதுக்கு கேதுனுடைய காரகத்தன்மை ரொம்ப முக்கியம். அப்போ அது சரியா வேலை செய்யல அப்படின்னா நமக்கு அமிலத்தன்மை சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரும். அப்ப வயிறு சம்பந்தமான விஷயங்கள், ஏன்னா சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த நோய்களுக்கும் பார்த்தீங்கன்னா கேதுதான் காரகத்துவமா வர. அப்போ அந்த சிறுகுடல் பெருகுடல் கரெக்டா வேலை செய்யல அப்படின்னா நமக்கு அந்த மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது. அப்ப நோய் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம மெயினா பார்க்க வேண்டியது கேது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப ராகு பயிற்சியில பாத்தீங்கன்னா இப்ப கேது இருக்கிறது கன்னி வீட்டுல இருக்காரு இல்லையா? அப்ப எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமான நோய் தொற்று அப்படிங்கிறது இருக்கும், இல்ல உடல் சார்ந்த விஷயங்கள் ஏதோ ஒரு உபாதைகளை கொடுக்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடகம், கன்னி, விருச்சகம், மீனம், இந்த 4 ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த தொந்தரவுகள் இல்ல மருத்துவ செலவுகள், பொருளாதார சார்ந்த வீழ்ச்சிகள் அப்படிங்கிறது இந்த 4 ராசிகளுக்கு இருக்கும். பொதுவாகவே பாத்தீங்கன்னா நம்ம 3 ராசிகள் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது தான். அதாவது உணவு விஷயங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப கவனமா சாப்பிடணும். ஏன்னா அவங்களுக்கு அதிகமா நோய் தொற்று ஏற்படக்கூடிய இடத்துல இருக்கும் அப்படிங்கிறது தான். அது மேசம், சிம்மம், தனுசு இந்த 3 ராசிகளையும் நம்ம ரொம்ப கவனமா எப்பயுமே நம்ம உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப கவனமா வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பேசுறது பார்த்தீங்கன்னா மருத்துவம், நாம் பார்க்கறது மருத்துவத்துறையில இருக்கிறதுனால அந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் அதிகமா நம்ம பேசுவோம். அப்போ ஏன்னா நம்ம கவனிக்கிறோம், ஏன்னா நம்ம வாடிக்கையாளர்கள் வர்றாங்க, அப்ப எந்த விஷயத்துல அவங்க அதிகமா பாதிப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, ஏன்னா ஜோதிடம் அல்லாது நமக்கு சிகிச்சை முறையில வரும்பொழுது நம்ம பார்க்கிறோம். ஜோதிடத்தை பார்த்து மட்டும் நம்ம சிகிச்சை பண்றது இல்லை, சிகிச்சை பண்ற மாதிரி வந்தாலும் நம்ம சிகிச்சை பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம் இல்லையா? அப்போ ஜோதிட சார்ந்து வந்தாலும் அவங்களுக்கு இந்த தொந்தரவு நம்ம சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கு. அது சார்ந்த விஷயங்களுக்கு அவங்க வராங்க. அப்ப நம்ம கிட்ட சிகிச்சைக்கு வருவாங்க. நாம இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க டேட்டா பார்த்து வாங்கி பார்க்கும்போது தெரிஞ்சிடும். அப்ப இந்த மாதிரி ஏதோ ஒரு கிரகத்துல இந்த கேதோட அமைப்பு சேர்ந்து இருக்கும் போது அது சார்ந்த வழிகளை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத. இந்த கேது திசை வருது அப்படின்னாலே பாத்தீங்கன்னா முதுகு தண்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. அந்த முதுகு தண்டுலேயே பாத்தீங்கன்னா ஷோல்டர் பெயின் அதிகமா வரும். அப்ப அந்த ஷோல்டர் பெயின் அதிகமா இருக்குனாலே பாத்தீங்கன்னா அவங்க கேதுவால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா அது சார்ந்த விஷயங்களை தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நரம்பு சார்ந்த விஷயங்கள் கேதுவோடைய அமைப்புல வரும் அப்படின்னு சொன்னாங்க. அது போக பாத்தீங்கன்னா இந்த விஷக்கடியால பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அது எல்லாமே கேதுவோடைய அமைப்பு. ஏன்னா ஃபுட் பாய்சன் ஆகுதுன்னு சொல்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா கேதுவோட அமைப்பு தான். ஏன்னா ஃபுட் பாய்சன் எப்படி ஆகுது? நம்ம சாப்பிட்ற உணவு சரியா செரிமானம் ஆகாதனால, உடல்ல இருக்கக்கூடிய அமிலத்தன்மை சரியா சுரக்காதனாலதான் ஃபுட் பாய்சன் அப்படிங்கிற பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அப்போ அதுல இருந்து வெளிவரத்துக்கும் மருத்துவ முறைகள் இருக்கு இல்லையா? அப்ப அந்த மருந்துகளை எடுத்துக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்களுடைய சரியா அவங்களுடைய நோய் அப்படிங்கிறது சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை செய்யக்கூடியவர். ராகு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயங்களை செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ செல் அணுக்கள் சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம கண்ணால பார்க்க முடியாது. ஆனா இந்த செல் அணுக்கள்ல தான் சில மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடியவர் தான் கேது. இதே பாத்தீங்கன்னா வெளிப்படையா அந்த அதாவது காது பக்கம், அதாவது உடம்புல எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை வெளிக்காட்டி கொடுக்கும். வெளிக்காட்டுறது அப்படிங்கிறது ராகு, உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது தான். ஏன்னா இந்த கேன்சர் கட்டிலாம் சொல்றோம், கர்ப்பப்பை கட்டிலாம் சொல்றோம், அதை நாம வந்து நேரில் பார்க்க முடியாது. ஏதோ ஒன்று ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம், அந்த ஸ்கேன்லயே கூட தெரியாம இருக்கும். ஆனா ஏதோ ஒரு நோயை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கேதுனுடைய காரகத்துவத்துல தான் வரும். ஏன்னா கேது பகவான் அந்த அளவுக்கு நுணுக்கமா வேலை செய்யக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பித்தம் சார்ந்த விஷயங்கள், உடல்ல பித்தம் சேர்றதுனாலே பாத்தீங்கன்னா அவங்க கேதுனுடைய பாதிப்புல இருக்கக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். ஏன்னா கேது தசையோ புத்தியோ ஒருத்தருக்கு நடக்குது, இல்ல கேதுவோட பார்வை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கட்டாயம் வந்து உடல் சார்ந்த விஷயங்களை ஒரு உபாதைகளை கொடுக்கும். இல்ல ஒருத்தங்களுக்கு வயிறு உப்புசமான மாதிரி திடீர்னு பார்த்தா உடல் எடை கூடும், இல்லைன்னா மெலியும், இந்த ரெண்டையுமே பண்ணுவார். அப்ப நம்ம சாப்பிட்ற உணவுகள் இதுல ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல சரிங்களா, தசா புத்தியோ கேது தசா புத்தியோ நடக்கும் காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகர்னு எடுத்தோம்னா அவங்க பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் நிலைமைக்கு போவாங்க. ரொம்ப மன அழுத்தத்துல பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியதுதான். அப்ப இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதுக்களை வழிபாடு பண்ணலாம். சாதுகளுக்கு பாத்தீங்கன்னா இவங்க பணிவிடை செய்யலாம், அவங்களுக்கு உணவு வாங்கி தரலாம், ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துக்கு போய் இவங்க தியானம் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்க மனம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இப்ப நோய் சார்ந்த விஷயங்களுக்கும் ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முன் ஜென்மம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கேது வச்சுதான் இருக்க முடியும். அப்ப முன் ஜென்மம் நாம என்ன பண்ணியிருக்கோமோ அது சார்ந்த பலனை தான் இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது. அப்ப முன் ஜென்ம பாவம் இந்த ஜென்மத்துல அனுபவிக்கக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா எந்த உணவு எடுக்கலாம், எந்த மருந்தை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்போ உளுத்தம் பருப்பு நம்ம சமையல்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இட்லியோ தோசையோ சொல்றோம் அப்படின்னாலும் மெதுவடைனாலும் நம்ம உளுந்தை யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த உளுந்து தான். அந்த உளுந்தை எடுத்துக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா நைட்டே தண்ணியில ஊற வச்சிடறோம். ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சிறுநீரக சம்பந்தமான எரிச்சல் அதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிறுநீரக சம்பந்தமான எரிச்சல் ஏன் வருதுன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுகள் சரியா செரிமானம் ஆகாம அந்த அமிலத்தன்மை காரத்தன்மை அப்படிங்கிறது என்ன ஆகுதுன்னா, அது நம்ம சிறுநீர் மலம் கழிக்கும் போதோ சிறுநீர் கழிக்கும் பொழுதோ அது ஒரு எரிச்சலை உண்டாகும். இது மூலமா தான் பயிர் சம்பந்தமான பிரச்சனை வர்றது, இந்த சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனை வருது, கல்லடைப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், இதுதான் காரணம். அப்ப இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா இந்த உளுந்து அப்படிங்கிற விஷயம் சரி செய்யும். அதை வந்து நம்ம ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல தண்ணிய குடிக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த உளுந்தே பாத்தீங்கன்னா 4 கரண்டி உளுந்து எடுக்கிறோம், 2 கரண்டி வெந்தயம் எடுக்கிறோம், ரெண்டையும் நைட்டே ஊற வைக்கிறோம். அதுக்கப்புறம் அதை காலையில் எழுந்துச்சு நல்லா அரைச்சி தலையிலிருந்து உடம்பு வரைக்கும் நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டணும். குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய தோல் சம்பந்தமான பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கொடுக்கும், தலை சம்பந்தமான விஷயங்களுக்கும் நல்ல தீர்வு கொடுக்கும். இந்த பொடுகு பிரச்சனை இருக்கிறது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இது நல்லா அற்புதமா வேலை செய்யும். ஏன்னா இது நல்லா போட்டு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஷாம்பு மாதிரி நல்லா சூப்பரா நுர வரும். அது பார்த்தீங்கன்னா இருக்கிற பொடுகு எல்லாத்தையுமே சரி செய்யும். அப்ப ஸ்கின் பிரச்சனையும் இது ரெடி பண்ணக்கூடிய அமைப்புல இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே உளுந்தை பார்த்தீங்கன்னா வாதம் சார்ந்த விஷயங்களுக்கும் முடக்கு சார்ந்த விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாம். அது எப்படின்னா தைலம், உளுந்து தைலம் அப்படின்னு சொல்லிட்டு தைலம் இருக்கு. அதை நீங்க எடுத்து மேல் பூச்சா பூச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இதுல வாதம் முடக்கு அப்படின்னு எடுத்தோம்னா முகவாதம் இருக்கு, கை கால் வாதம் இருக்கு, அதே மாதிரி ஏன்னா அது பக்கவாதத்துல வரும். அப்ப முகவாதம்லாம் பாத்தீங்கன்னா வாய் ஒரு பக்கம் சைடா போறது, அதே மாதிரி கழுத்து ஒரு, அதாவது லெப்டோ ரைட்டோ ஏதோ ஒரு கை இழுத்துக்கிறது, கால் இழுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த வாதம் பிரச்சனை முடக்கு பிரச்சனைக்கு பாத்தீங்கன்னா உளுந்து தைலம் ரொம்ப பெஸ்டா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த உளுந்து தைலத்தை மேல் பூச்சா நம்ம பூசி அதை வந்து நம்ம மசாஜ் செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மூலிகையிலே பாத்தீங்கன்னா அருகம்புல் மூலிகை ரொம்ப சிறப்பா வேலை செய்யும். அப்போ அந்த அருகம்புல்லை நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்ப அந்த அருகம்புல் நாம எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா அதை நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம், சரிங்களா? அப்ப ஜூஸ் போட்டு குடிக்கும் போது என்ன ஆகும், நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய நச்சுத்தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, ரத்தத்துல கலக்கக்கூடிய நச்சுத்தன்மை அப்படின்னு சொல்லுவோம். அந்த நச்சுத்தன்மையை நீக்கிறதுல அற்புதமான வேலை செய்யக்கூடியது பாத்தீங்கன்னா இந்த அருகம்புல். அப்ப அந்த அருகம்புல் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம ரத்தம் சுத்தமாகும், நம்ம உடலும் சுத்தமாகும், மேனியும் சுத்தமாகும் சொல்லலாம். ஏன்னா அந்த ரத்தத்துல இருக்கிற நச்சு சுத்தமாச்சுனாலே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நல்ல சீக்கிரமா சரியாகும் வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு அற்புதமா வேலை செய்யும். இது பார்த்தீங்கன்னா சிறுநீர் கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறுநீரகத்துல கல், பித்தப்பையோ சிறுநீர் பையிலையோ கல் சேருது அப்படின்னாலே இந்த அருகம்புல்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து ஒரு 40 நாளா வரும். 40 நாள் தொடர்ந்து எடுத்துட்டு வந்தோம்னா சர்ம பிரச்சனையில இருந்து இந்த சிறுநீரகத்துல கல் சேரக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நல்ல தீர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ஏன்னா இது எதுக்காக நம்ம பயன்படுத்துறோம், எந்த தெய்வத்துக்கு பயன்படுத்துறோம்? மெயினா விநாயகருக்கு பயன்படுத்துறோம். விநாயகர் தான் நம் முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடியவர். எந்த ஒரு விஷயத்துக்குமே அவர் இல்லாம நம்ம செய்யறது. ஆனா அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மலர்கள்லயே பார்த்தீங்கன்னா இந்த அருகம்புல் ரொம்ப அற்புதமான விசேஷம். அப்போ அதிதேவதையே பார்த்தீங்கன்னா கேதுவோட அதிதேவதை யாரு? விநாயகர். விநாயகர் இல்லையா? அப்ப அந்த அருகம்புல்ல நாம ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது என்னென்ன பிரச்சனைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு, அதான் நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்றேன். அப்போ உடல் பலவீனமா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? ஏன்னா இது முடக்கு வாதம் சம்பந்தமான விஷயங்களுக்கு தாராளமா கொடுக்கலாம். அவங்களாம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தே இல்லாம இருப்பாங்க. இப்போ அவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப தோல் நோய் சம்பந்தமான பிரச்சனைக்கு இது அற்புதமான ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியதுதான் இந்த அருகம்புல் அப்படின்னு சொல்லலாம். தோல் நோய்னா என்ன? சொறி, சிரங்கு, படர்தாமரை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர்க்குரு, இந்த மாதிரி வரக்கூடியதுதான் ஸ்கின் பிரச்சனைன்னு சொல்லுவோம். அப்ப பார்த்தீங்கன்னா வறண்டு போன ஸ்கின் இருக்கும், ரொம்ப ஆயிலி ஸ்கின் சொல்லுவோம். இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த அருகம்புல் ஜூஸ் ரொம்ப அற்புதமான வேலையை செய்யக்கூடிய அளவுல இருக்கும். இதை எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு கைப்படி அருகம்புல் எடுக்கிறீங்க, அதுல 10 இல்லை 20 மிளகு சேர்த்து அதை நல்லா கொதிக்க வச்சு, அதாவது டெய்லி காலையில வெறும் வயிற்றுல 40 நாள் தொடர்ந்து எடுக்கணும். ஏன்னா ஒரு மருந்து எடுக்கிறோம் அப்படின்னா அது கால அளவுகள் இருக்கு. ஏன்னா வாழ்நாள் ஃபுல்லா நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது மருந்துகள் கிடையாது, அது உணவா ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே கால அளவோட சாப்பிட்றதுதான் மருந்து அப்படின்னு சொல்றது. அப்ப மூலிகைகளை நம்ம அளவு கால அளவுகள் எடுத்துட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அற்புதமான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா உடல் சார்ந்த விஷயங்களை நிறைய மாத்திரை மருந்துகள் எடுக்கிறாங்க இல்லையா? சுகர் ஆகட்டும், சர்க்கரை ஆகட்டும், சுகர், சர்க்கரை, அதே மாதிரி ப்ரெஷர், இல்லை ஏதோ ஒரு நோய், தீராத நோய் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த தீராத நோய்க்கெல்லாம் வந்து மாத்திரை நிறைய எடுத்துக்குவாங்க. அப்ப அந்த மாத்திரை என்ன பண்ணும், உடம்புல சைடு எஃபெக்ட் பண்ணும் இல்லையா? அது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சுதான் வந்து நம்ம அந்த மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு வரோம். ஏன்னா நமக்கு நோய் குணமாகுதோ இல்லையோ அப்போதைக்கு வலி இல்லாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப அதனால நம்ம அந்த மாத்திரை மருந்து எடுக்கும் நமக்கு சைடு எஃபெக்ட் நிறைய வரும். அப்ப நம்ம உடல்ல கெமிக்கல் ரியாக்ஷன், மாத்திரைனால கெமிக்கல் தான் ரெடி பண்றாங்க அப்படிங்கும்போது அந்த மாத்திரையில இருக்கிற கெமிக்கல் நம்ம உடம்புல சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த நச்சுத்தன்மையை முறிக்கக்கூடிய அளவுக்கு இந்த அருகம்புல்ல நல்ல விஷயம் இருக்கு. அப்ப நம்ம அதை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா 40 நாள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலே பார்த்தீங்கன்னா உடல்ல இருக்கிற நச்சுத்தன்மையில நீங்கும். ஏன்னா சில பேருக்கு ஸ்கின் பிரச்சனை, அரிப்பு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ரொம்ப அற்புதமா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த செயற்கை மருந்து நான் சொன்னேன் இல்லையா, மாத்திரை மருந்துகள் எடுக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமா வேலை செய்யும். ஏன்னா உடல் சார்ந்த விஷயங்கள், உணவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமா நம்ம ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப கவனமா நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நாம தான் காரணம். நம்ம உடம்பு பாதிக்கப்படுறதுக்கு நாம தான் காரணம். அதை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நாம அதை வந்து உணவு பழக்க வழக்கங்களையும் நேரத்தையும் கடைபிடிக்கணும். நல்லா தூங்குங்க, தாகம் எடுத்தா தண்ணி குடிங்க, பசி எடுக்கிற நேரத்துல சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ விரதம் இருங்க. விரதம் இருக்கும்போது ஏன் விரதம் இருக்கிறோம் அப்படின்னா, அந்த விரத காலங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம உணவுகளை தவிர்ப்போம் இல்லையா, அதுக்காக பால் பழங்களும் சாப்பிடக்கூடாது. விரதம்ங்கிறது பாத்தீங்கன்னா தண்ணி மட்டும் குடிக்கலாம், முடிஞ்சா அதுவும் குடிக்காம கூட இருக்கலாம், அது பிரச்சனையே கிடையாது, சரிங்களா? ஆனா விரதம் எடுத்துட்டோம்னால எதுவுமே சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இருந்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் சரியாகும். ஏன்னா நம்ம சாப்பிடுற விஷயம் கலோரிகள் பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். நம்ம எனர்ஜி நம்ம சாப்பிடாத இருக்க காலகட்டங்களும் அது கொஞ்சம் ரிலீஸ் ஆகுங்கிறதுனால தான் 2 நாள் மாசத்துக்கு 2 நாள் ஒரு விரதம் ஒரு காலகட்டங்கள் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால எல்லாருமே அவங்கவுங்க உடலுக்கு ஏற்ற மாதிரி மனசுக்கு ஏற்ற மாதிரி என்ன உணவுகள் எடுக்கணுமோ எடுத்து அதுக்கு தகுந்த ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அதாவது வெற்றி படிகள் யூடியூப் சேனலுக்கு மூலமா வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 9787779937, 9787779937. மேலும் இன்னொரு வீடியோல இன்னொரு கருத்தரங்கத்துல மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.